இப்போ பாருங்கள், இந்த மாமரத்தில் ஒரு அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு உக்காந்துருக்கிறாரு. பாருங்கள், அந்த ஓணானை பிடிக்கிறதுக்கு தான் இந்த ருத்தேஸ்வர் ரொம்ப ரொம்ப முயற்சி பண்ணுது. அவர் கீழே இறங்காமலே மேலேயே நிற்கிறாரு அந்த ஓனார். பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு. மேலே ஏற வேண்டியது தானே நீனு? ஆ, ஏன்பா ரொம்ப நாள் வெயிட்டிங்கில் இருக்கிறாரு ருத்தேஸ்வர், ரொம்ப நாள் வெயிட் பண்ணுறாரு. அவர் வந்து கீழே இறங்குனவர் டக்குன்னு போனால் மேலே ஏறி அப்படியே நிற்கிது. ரெண்டு காலையும் மேலே வச்சு அப்படியே ஏறுது மனுஷன் மாதிரி. அது ஏறப்பு மேலே நீ ஏறினா தான் அவரை பிடிக்க முடியும். நீ என்ன பண்ணணும்? ஆ, மேலே ஏற வேண்டும். ஓ, ஓடிவிட்டது, ஓடிவிட்டது கண்ணு, ஓடிட்டு கண்ணு. அது எங்கே இருக்கு பாரு, எங்குமே இல்லை, மேலே சென்று விட்டது. அப்படியே பாருங்க, ருத்தேஸ்வர் உள்ளே நிற்கிறான் பாருங்க. அதையே தான் தேடிக்கிட்டே கிடக்கிறான். இந்த பக்கம் வந்துட்டு இந்த பக்கம் வந்துட்டு அந்த ஓனா அப்படியே அவங்க அம்மாவும் வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஓணானை தான் தேடிட்டு கிடக்குறாங்க. இந்த பக்கம் போயிருக்கா, அந்த பக்கம் போயிருக்கான்னு வேட்டையாடுதுங்க. ஒரு ஓணானை கண்ணில் காண விட மாட்டாங்க, எல்லாம் தூக்கி போடுவாங்க. ஆனால் அவங்களும் இவங்கக்கிட்ட அம்பிட மாட்டாங்க, அப்படியே ஓடியே போயிடும். அந்த மாதுளஞ்செடிக்குள்ளே தான் இருக்குங்க.